வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கு விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்துல 44ல இருந்து 51 கேள்விகள் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த கணக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஏன்னா விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்துல கம்மியான கொஸ்டின் தான் புக்கில் இருக்கு. அதில் இந்த கொஸ்டின் வந்து 6th புக்கில் இருக்குது, சரிங்களா? ஸோ இன்னொரு மாடலும் 6th புக்கில் இருக்குது. ஸோ இந்த மாடலில் ஆல்ரெடி 2021 டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டாங்க. இதில் நீங்கள் நல்லா பாருங்களேன். இப்போ 1600 ரூபாவை ஏவுக்கும் பிக்கும் 3:5 ரேஷியோவில் பிரித்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையே 2025 குரூப் 1 எக்ஸாமில் பாருங்களேன், இதே 1600 பிக்கும் கியூக்கும் 5:3 ரேஷியோவில் பிரித்து தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஜஸ்ட் நம்பர் மட்டும் தான் மாற்றி கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ இந்த மாடலில் இதோ இன்னொரு மாடலுங்க இங்கே பாருங்க, 2019 குரூப் 8, அதுக்கப்புறம் 2024 குரூப் 2. ஸோ இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. குரூப் 4 எக்ஸாமில் கேட்கல, இது வரைக்கும் கேட்கல, சரிங்களா? ஆனால் இப்போ வந்து நமக்கு ஆப்டிடியூட்ல 15 கேள்வி கேட்குறாங்கன்னு சொல்லும் போது கண்டிப்பாக இந்த மாடல் கேட்க வாய்ப்பும் இருக்குது, சரிங்களா? ஸோ ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இன்னைக்கான கிளாஸுக்கான கொஷினை கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ரைட்டு, முதல் கேள்வி பார்த்துருவோம். இங்க பாருங்க, ரொம்ப ஈஸி தான். 44வது கேள்வி, 1:2 என்ற விகிதத்தில் 63 சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு கோட்டு துண்டை இரண்டாக பிரித்தால் கோட்டு துண்டுகளின் நீளத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ என்ன சொல்ல வராங்க அப்படின்னு கேட்டால் நல்லா கவனிச்சுங்க. அதாவது இப்போ நீங்கள் ஒரு துணி கடைக்கு போறீங்க. அந்த துணி கடையில் 63 சென்டிமீட்டரில் ஒரு துணி இருக்குது. நம்ம ரோல் பண்ணி வச்சிருப்போம்ல துணிலாம், நீங்கள் ஷர்ட்லாம் இப்போ ரெடிமேட்டாக இருக்குது. முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட இருக்கும், சரிங்களா? ஒரு குச்சியில் வந்து துணியை வந்து சுற்றி வச்சிருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அது மொத்தம் 63 சென்டிமீட்டர் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அதை நான் என்ன பண்ண போகிறேன், 1:2 ரேஷியோவில் வெட்ட போகிறேன். 63 சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு துணியை 1:2 ரேஷியோவில் வெட்ட போகிறேன். அப்படி வெட்டினா ஒரு பங்கு எவ்வளோ வரும், ரெண்டு பங்கு எவ்வளோ வரும், இதுதான் கேள்வி. புரியுதுங்களா? ரைட். இப்போ ஒன்றுமே இல்லைங்க, ரொம்ப ஈஸி. இப்போ எதை நீங்கள் 1:2 ரேஷியோவில் வெட்ட போறீங்க? 63. அப்போ அந்த 63 இங்கே எழுதிக்குங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இந்த ரேஷியோவில் கொடுத்துருக்காங்கல்ல 1:2ன்னு, இதை அப்படியே கூட்டிங்க. 1ஐயும் 2ஐயும் கூட்டினா 3ன்னு வரும். அந்த 3ஐ இங்கே வகுத்துருங்க. இதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஸோ மொத்தம் 63 சென்டிமீட்டர், அதை 1:2 ரேஷியோவில் பிரிக்க போகிறாங்க. அப்போ அந்த 63 முதல் மேலே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 1:2ன்னு கொடுத்துருக்காங்கல்ல அந்த ரேஷியோவில், அதை ரெண்டுத்தையும் கூட்டிங்க. கூட்டினா 1ஐயும் 2ஐயும் கூட்டினா 3 வரும். அதை வகுத்துருங்க. வகுத்த என்ன வரும் பாருங்க, ஓர் 3 3, ஓர் 3 3, ஈர் 3 6, ஓர் 3 3, 21 அப்படின்னு வரும். இப்போ என்ன ஆகுதுன்னா, இங்க என்ன இருக்கு, 1:2ன்னு இருக்குல்ல, இதுல இப்போ 21ன்னு வந்துச்சுல்ல, அந்த 21 ஒன்னா கூடியும் ரெண்டா கூடியும் பெருக்குங்க. ஓர் 21 21 21 20 ரெண்டு வாட்டி போட்டால் 42 அப்படின்னு வரும். அப்போ 21 42 தான் ஆன்சர். இது பாருங்க, 21 42, ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஒரே செகண்ட்ல போட்டுடலாம். பட் எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகல சார், இது எனக்கு என்ன சொல்றது, மண்டையில ஏறலப்பா, மண்டையில ஏறுற மாதிரி சொல்லுங்கப்பா அப்படின்னா ரொம்ப ஈஸி. புரியுதா? நம்ம போட்ட ஸ்டெப்பு மொத்தம் 63, அதில் ரேஷியோ மொத்தம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 1:2ன்னு. அதை கூட்டி வகுத்துடுறேன். வகுத்துட்டா எனக்கு 21 வருது. இந்த 21 ஒன்னா கூடியும் ரெண்டா கூடியும் பெருக்குனா ஆன்சர். Okay right. But இது நார்மலாக எனக்கு புரியுது அப்படின்றவங்க சரி, எனக்கு அவ்வளவா புரியல, ஸ்டெப்ஸ் மனசுல ஞாபகம் வச்சுக்க முடியல அப்படின்னு சொல்றவங்க நான் என்ன சொல்றேன்னா இப்படி யோசிங்க. ஏ பின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. ஏவுக்கு ஒரு பீஸும் பிக்கு ரெண்டு பீஸும். நல்லா சொல்றேன் கவனிச்சுங்க. இப்போ என்ன பண்றாப்புல, 63 ரூபாய்க்கு ஒரு கேக் வாங்கிட்டு வர. 63 ரூபாய்க்கு ஒரு கேக் வாங்கிட்டு வந்து அதை அந்த 63 ரூபாய் கேக் வாங்கிக்கிறாங்க இல்லையா, அதை ஒரு பீஸ் வெட்டி ஏ கிட்டையும் ரெண்டு பீஸ் வெட்டி பி கிட்டையும் பிரிச்சு கொடுத்துட்றாங்க. இப்போ ஏ கிட்ட இருக்கிற ஒரு பீஸ் எவ்வளோ, பி கிட்ட இருக்கிற ரெண்டு பீஸ் எவ்வளோ, இதாங்க கேள்வி. புரியுதா? கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? ரைட். அப்போ நான் 63 ரூபாய் கேக் வாங்கி வந்தேன். அதை ஏவுக்கு ஒரு பீஸ் வெட்டி கொடுத்துட்றேன், பிக்கு ரெண்டு பீஸ் வெட்டி கொடுத்துட்றேன். இப்போ ஏ கிட்ட இருக்கிற ஒரு பீஸ் எவ்வளோ, பி கிட்ட இருக்கிற ரெண்டு பீஸ் எவ்வளோன்னு கேள்வி கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ நல்லா யோசிச்சு பாருங்களேன். பொதுவாக ஒரு 63 ரூபாய் கேக் வாங்கி அதில் ஒரு பீஸ் பீஸாக வெட்டுறாங்க. ஒரு பீஸோட ரேட் எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போ எனக்கு ஒரு பீஸ் எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டா, இப்போ மொத்தம் 63 ரூபாய்க்கு வாங்கிக்கிறாங்களா, அதில் மொத்தம் எத்தனை பீஸ் போட்டிருக்காங்க? ஏவுக்கு ஒரு பீஸு, பிக்கு ரெண்டு பீஸு, அப்போ 3 பீஸ் போட்டிருக்காங்க. அந்த 3 இங்கே வகுத்துருங்க. புரியுதுங்களா? ஏன் மொத்த பீஸை வகுக்கிறேன்? அப்படி வகுத்தா ஒரு பீஸோட ரேட் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ ஓர் 3 3, இது வந்து பார்த்தா ஈர் 3 6, ஓர் 3 3. அப்போ இப்போ இங்க வருது பத்தியா, இது ஒரு பீஸோட ரேட். ஒரு பீஸ் 21 ரூபான்னா ஏ கிட்ட ஒரு பீஸ் தான் இருக்கு, அப்ப 21 ரூபான்னு வச்சுக்கலாம். பி கிட்ட ரெண்டு பீஸ் இருக்கு. ஸோ ஒரு பீஸ் 21 ரூபானா ரெண்டு பீஸ் 42 ரூபா, அவ்வளோதான். அப்போ 21 42, ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இவ்வளோதான். கேக் வச்சுக்கிட்டே அழகா போட்டுடலாம். நான் இப்போ கேக் வச்சுக்கிட்டு அடுத்தடுத்த கொஸ்டின் சொல்லட்டுமா? சூப்பர், வாங்க. எனக்கு புரியுது சார்னா நீங்க அப்படியே கொஷினாக கூட இம்பில்ட் ஆகிடுங்க. எனக்கு புரியலன்னா நீங்கள் கேட்க கூட இம்பில்ட் ஆகிடுங்க. சரிங்களா? ஓகே. இப்போ ரெண்டாவது கேள்வி. ரூபாய் 1600 ஏ மற்றும் பி என்ற இரு நபர்களுக்கு 3:5 என்ற விகிதத்தில் பிரித்து கொடுத்தால் பிக்கு கிடைக்கும் தொகை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இப்போ இதுவும் அப்படியே வச்சுக்கோங்க. 1600 ரூபாய்க்கு நான் ஒரு கேக் வாங்குறேன். 1600 ரூபாய்க்கு கேக் வாங்கி அதை ஏக்கும் பிக்கும் நான் வெட்டி கொடுக்க போறேன். எப்படி? ஏவுக்கு 3 பீஸும் பிக்கு 5 பீஸும் வெட்டி தாரேன் அப்படின்னா, இப்போ பி கிட்ட 5 பீஸ் இருக்குல்ல, அது எவ்வளோன்னு கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. ஆனால் நம்ம என்ன பண்ண போறோம், ஒரே நேரத்தில் ஏவுக்கும் பிக்கும் எவ்வளோ பீஸ் இருக்கு, எவ்வளோ பீஸ்ன்னு தெரியுது, எவ்வளோ அமௌண்ட்டுன்னு கண்டுபிடிக்க போறோம். அதில் கொஸ்டின் வந்து பி மட்டும் தான் கேட்டிருக்காங்க. ஆனால் நான் ஒரே நேரத்தில் ரெண்டுத்தையும் கண்டுபிடிக்க போறேன்னு சொல்றேன். ஓகேங்களா? கொஸ்டின் புரியுதா? 1600 ரூபாய் கேக் வாங்குறாங்க, ஏவுக்கு 3 பீஸ் வெட்டி தராங்க, பிக்கு 5 பீஸ் வெட்டி தராங்க. அப்போ பி கிட்ட 5 பீஸ் இருக்குல்ல, அது எவ்வளோன்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நீங்க பொதுவாக யோசித்து பாருங்களேன், 1600 ரூபாய் கேக் வாங்குறாங்க, ஆனா எனக்கு ஒரு பீஸோட ரேட் தெரிஞ்சிட்டேன்னு வச்சுங்களேன், ஏ கிட்ட இருக்கிற 3 பீஸ் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிடலாம், பி கிட்ட இருக்கிற 5 பீஸ் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிடலாம். அப்ப நம்ம ஒரு பீஸ் கண்டுபிடிக்கணும். அது எப்படி கண்டுபிடிக்கலாம் சார் அப்படின்னு கேட்டா, இப்போ மொத்தம் எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கிக்கிறாங்க? 1600 ரூபாய். மொத்தம் எத்தனை பீஸ் போட்டிருக்காங்க? ஏவுக்கு 3 பீஸு, பிக்கு 5 பீஸு, 8 பீஸ் போட்டிருக்காங்க. அந்த 8ஆல வகுத்துருங்க. மொத்த ரூபாவில் மொத்த பீஸை வகுத்துருங்க. அப்படி வகுத்து கிடைக்கக்கூடிய விடை ஒரு பீஸோட ரேட். புரியுதுங்களா? ஓர் 8 8, ஈரெட்டு 16, 200 ரூபாங்க. சூப்பர். ஒரு பீஸ் 200 ரூபான்னா ஏ கிட்ட 3 பீஸ் இருக்கு. அப்போ 3 கூட 200 பெருக்கலாமா? பி கிட்ட 5 பீஸ் இருக்கு, 5 கூட 200 பெருக்கலாமா? ஓகே. ஒரு 3 3 2 3 6, 600 ரூபா. ஒரு 5 5 2 5 10, 1000 ரூபா. அப்போ ஏ கிட்ட 600 ரூபாய் கேக் இருக்குது, பி கிட்ட 1000 ரூபாய்க்கு கேக் இருக்குது. இப்போ என்ன கேள்வி கேட்குறாங்க? பியோட பங்கு தான் கேட்குறாங்க. சரிங்களா? அங்க பாருங்க, கேள்வியை பார்த்தீங்கன்னா பிக்கு கிடைக்கும் தொகை எவ்வளோ? 1000 ரூபாய். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதான். இவ கிளியரா புரியுதுங்களா? சூப்பர். அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சுன்னா சூப்பர், கடகடன்னு போடலாம். இப்போ கொஸ்டின் நான் சொல்றேன், நீங்க போடுறீங்களா? போடுங்க. ரூபாய் 1600 பி மற்றும் கியூ என்ற இரு நபர்களுக்கு 5:3 என்ற விகிதத்தில் பிரித்து கொடுத்தால் கியூவின் பங்கு அப்படின்னு கேட்டாங்க. ஸோ 1600 ரூபாய் கேக் வாங்குறேன், அதை பிக்கு 5 பீஸ் வெட்டி தரேன், கியூக்கு 3 பீஸ் வெட்டி தரேன். அப்போ கியூக்கு எவ்வளோ ரூபாய்க்கு கேக் வரும்? அவ்வளோ, எவ்வளோ பங்கு? சரியா புரியுதுங்களா? போடுங்க. ஆப்ஷன் ஏ 900, பி வந்து 900, 600, சி வந்து 1000, டி வந்து 1200 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போடுங்க, தெரிலனா சொல்லுங்க, நான் போடுறேன். ஓகே ஓகே. 47வது கேள்வி. ரூபனும் கிருஷ்ணனும் ரூபாய் 1250 2:3 என்ற விகிதத்தில் பிரித்து கொண்டால் ஒவ்வொருவரின் பங்கு யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் ரொம்ப ஈஸி. என்ன சொல்றாங்க, நம்ம வீட்டில் ரூபன் ஒரு பையன் இருக்கான், குழந்தை, கிருஷ்ணன் இன்னொரு பையன் இருக்கான், ரெண்டு பையன் இருக்கான். இவர் என்ன பண்றாரு, ஒரு 1250 ரூபாய்க்கு ஒரு கேக் வாங்கிட்டு வராரு. இதுல வந்து ரூபன் வந்து பார்த்தீங்கன்னா ரூபனுக்கு எவ்வளோ பிரித்து கொடுக்குறாருன்னா 2 பீஸ் வெட்டி கொடுத்துறாரு. நீ போதும்பா, கிருஷ்ணனுக்கு பாவம் குட்டி பையன், அவனுக்கு 3 பீஸ் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா என்ன பண்றாரு, கிருஷ்ணனுக்கு 3 பீஸ் வெட்டி தராரு, சின்ன பையன். ஓகே ஓகே. இப்போ ரூபன் கிட்ட 2 பீஸ் இருக்கு, கிருஷ்ணன் கிட்ட 3 பீஸ் இருக்கு, அது எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? ரைட்டு. கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆனா இதுல மதிப்பை மட்டும்தான் மாத்தி கேட்பாங்க, மீதி எல்லாம் பேட்டர்ன் ஒரு மாதிரி தான் இருக்கும். அதனால தான் உங்களுக்கு கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னேன். சரிங்களா? ஸோ இப்போ மொத்தம் 1250 ரூபாய்க்கு கேக்கு வாங்கியிருக்காங்க. அந்த 1250 ரூபாய்க்கு கேக்கு வாங்கி ரூபனுக்கு 2 பீஸு, கிருஷ்ணனுக்கு 3 பீஸுன்னு மொத்தம் 5 பீஸ் வெட்டி கொடுத்துருக்காங்க. 5 பீஸா, கரெக்டா? ஸோ மொத்த அமௌண்ட்ல மொத்த பீஸை வகுத்துருங்க. அப்படி வகுத்தா கிடைக்கக்கூடிய விடை ஒரு பீஸோட ரேட். அப்ப நான் என்ன பண்றேன், மொத்த பீஸ் 5 பீஸை அதை வகுத்துறேன். ஓரஞ்சு 5, ஈரஞ்சு 10, 12ல 2, 12ல 10 போனால் மீதி 2 இருக்கும், பக்கத்தில் போட்டால் 25 வரும். ஓரஞ்சு 5, ஐயஞ்சு 25. இந்த 0 அப்படியே போட்டுருங்க, 250. ஓகேவா? அப்போ ஒரு பீஸோட ரேட்டு 250 ரூபா. அப்போ ஒரு பீஸ் 250 ரூபான்னா ரூபன் கிட்ட 2 பீஸ் இருக்கு. அப்போ ரெண்டா கூட 250 பேருனா 500 ரூபான்னு வரும். கிருஷ்ணன் கிட்ட 3 பீஸ் இருக்கு, இதா கூட 250 பேருனா 250 250 500, 500 500 ஒரு 250 750. ஸோ அப்போ 500 750, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. இப்போ கிளியர் கட்டாக உங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்புறேன். சரிங்களா? அடுத்த கேள்வி இங்க பாருங்க. 2024 குரூப் 2ல கேட்டிருக்காங்க. ரூபாய் 10,890 ஏ மற்றும் பி என்ற இரு குழுக்கள் 4:5 என்ற விகிதத்தில் பிரித்து கொண்டால் பி குழுக்கு கிடைக்கும் தொகை என்ன அப்படின்னு 2024 குரூப் 2ல கேட்டிருக்காங்க. ஒரிஜினல் கேள்வி. இப்போ பாருங்க, கடகடன்னு போடலாமா? இப்போ வந்து 10,890 ரூபாய்க்கு ஒரு கேக்கு வாங்குறாப்புல. அதை வாங்கி ஒருத்தனுக்கு 4 பீஸும் இன்னொருத்தனுக்கு 5 பீஸும் வெட்டி கொடுத்துட்றாங்க. அப்படின்னா இப்போ இதில் பிக்கு இங்கே நம்ம ஏன்னு போட்டுக்கலாமா? இது ஏ, இது பி. சரிங்களா? ஸோ பிக்கு 5 பீஸ் இருக்குல்ல, அது எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஆனால் ஒரே நேரத்தில் ரெண்டுத்தையுமே கண்டுபிடிச்சிடலாம். ஸோ மொத்தம் 10,890. அதை நான் வந்து ஏவுக்கு 4 பீஸு, பிக்கு 5 பீஸுன்னு மொத்தம் 9 பீஸாக போடுறேன்.
ஒரு பீஸோட ரேட் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டா ஏ கிட்ட இருக்கிற 4 பீஸும் பி கிட்ட இருக்கிற 5 பீஸும் எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நான் ஒரு பீஸை கண்டுபிடிக்கணும்னா மொத்த அமௌண்ட்டில் மொத்த பீஸை வகுத்துடணும். மொத்த பீஸ் 5 + 4 9, அந்த 9ங்க வகுத்துருங்க. ஓகே, ஓர் 9 9, 10ல் ஓர் 9 9ன்னு போகும், மீதி 1 இருக்கும். பக்கத்தில் போட்டால் 18ன்னு வரும். ஈர் 9 18ன்னு வரும். மறுபடியும் இங்கே 9 தான் இருக்குது. ஓர் 9 9 ஒரு 0 போட்டுங்க, 1210. ஒரு பீஸ் 1210ன்னா இப்போ அப்படியே பாருங்க, 1210 4 பீஸ். ஏன்னா இப்போ என்னன்னா ஏ கிட்ட 4 பீஸ் இருக்கு, ஒரு பீஸ் 1210ன்னா 4 பீஸ் எவ்வளோ? அதே மாதிரி பி கிட்ட 5 பீஸ் இருக்கு, ஒரு பீஸ் வந்து 1210ன்னா 5 பீஸ் எவ்வளோ? இவ்வளோதான். ஆனால் ஆக்சுவலி கேள்வி வந்து பி மட்டும்தாங்க. நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த 5 கூட 1210 பெருக்கிட்டா முடிஞ்சிருச்சு வேலை. இருந்தாலும் அதான் ஆன்சரு. இருந்தாலும் நீங்கள் ஒரே நேரத்தில் ரெண்டுத்தையும் பெருக்கிங்க, ரெண்டுத்தையும் கண்டுபிடிங்க, ப்ராக்டிக்ஸ் வரும்னு சொல்லேன். சரியா? ஸோ அப்போ 1210 4ஆல் பெருங்க. 4ஆல் பெருக்குதுன்னா ஜஸ்ட்டு 1210 1210 கூட்டினா 2420ன்னு வரும். அப்படியே மறுபடியும் 2420 கூட்டினா 4840 அப்படின்னு வரும். சரிங்களா? இது ஏவோட பங்கு. இதாக கூட ஒரு 1210 கூட்டினா 6050ன்னு வரும். கரெக்டா? கரெக்டுங்களா? கரெக்ட். இப்போ போய் பாருங்க, இப்போ பி தான் கேட்குறாங்க, 6050. 6050 ஆப்ஷன் சி தான் சரியானது. ஸோ இப்போ ஏ கேட்கல, ஆனால் நான் ஒரே நேரத்தில் ரெண்டுத்தையும் கண்டுபிடிச்சி வச்சுக்கிட்டேன். சரிங்களா? என்ன கேட்குறாங்களோ அதை போடுங்க. ஆனால் நீங்கள் நோட்டில் பண்ணும் போது ரெண்டுத்தையும் கண்டுபிடிச்சிங்கன்னு சொல்லுறேன். சரியா? புரியுதுங்களா? வாங்கோ அடுத்த கணக்கு போகலாம். அப்படிங்கப்பா பெருசாகுதே, சின்னதுதான். 2005, அதாவது இந்த கேள்வி 8/5/2025 அன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி அந்த கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. குமரனிடம் ரூபாய் 6000 உள்ளது. அதை விமலா மற்றும் யாழினுக்கு இடையே 2:3 என்ற விகிதத்தில் பகிர்ந்தளித்தால் இருவருக்கும் கொடுக்கப்படும் விகிதங்கள் கிடைக்கும் தொகை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? என்னத்தை சொல்ல, எதுக்கு மாம்பெச்சா கொடுக்குறாங்க? ஸோ ஒண்ணுமே இல்லை, குமார்கிட்ட ஒரு 6000 ரூபாய் இருக்குது. அதை என்ன பண்றாப்புல, அவங்க தங்கச்சி 2 பேர் இருக்கிறாங்க, விமலா யாழினின்னு. 2 பேருக்கு இந்த 6000 ரூபாயை 2:3 விகிதத்தில் பிரிச்சு கொடுக்குறாரு. இப்போ நம்ம இப்படி சொல்லலாம், என்னன்னா நான் ஒரு குமார் என்ன பண்றாப்புல, ஒரு 6000 ரூபாய்க்கு ஒரு கேக் வாங்குறாரு. வாங்கின்னு வந்து வீட்டில் பாப்பாங்க இருக்குது, விமலா பாப்பா ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் யாழினி பாப்பா ஒன்று இருக்குது. சரிங்களா? ஸோ இவங்க 2 பேருக்கும் நான் என்ன பண்ணுறேன், கேக்கை வெட்டி கொடுக்க போகிறேன். அதில் இங்க முதல் 2 தானே இருக்கு. அப்போ விமலாவுக்கு 2 பீஸும் யாழினிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 பீஸும் வெட்டி தாரேன். அப்படின்னா இப்போ விமலா கிட்ட இருக்கிற 2 பீஸ் எவ்வளோ, யாழினி கிட்ட இருக்கிற 3 பீஸ் எவ்வளோ? இதாங்க கேள்வி. இதை இப்படியெல்லாம் கொடுத்து வச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இதில் பாருங்களேன், என்னென்ன கொடுத்துருக்காங்க. சரி, நம்ம ஆப்ஷன் அப்புறம் பார்ப்போம், முதல் ஆன்சர் போட்டுடலாமா? வாங்க. ஸோ இப்போ என்னன்னா விமலா கிட்ட 2 பீஸ் இருக்கு, யாழினி கிட்ட 3 பீஸ் இருக்கு. எனக்கு ஒரு பீஸோட ரேட் தெரிஞ்சா மட்டும்தான் நான் கணக்கு போட முடியும். ஒரு பீஸ் தெரிஞ்சுக்கணும்னா மொத்தம் 6000 ரூபாயில் மொத்த பீஸை வகுத்துடணும். மொத்தம் விமலா கிட்ட 2 பீஸ், யானி கிட்ட 3 பீஸ்னா மொத்தம் 5 பீஸ். 5ஆல வகுத்துடுறேன். ஓரஞ்சு அஞ்சு 12 5 60, இங்கே 2 0 இருக்கு, 1200 ரூபாங்க. ஸோ ஒரு பீஸோட விலை 1200னா விமலா கிட்ட 2 பீஸ் இருக்கு, அதை விட 1200 படிக்கலாம். யானி கிட்ட 3 பீஸ் இருக்கு, அதை விட 1200 பெருக்கிக்கலாம். ஸோ 1200 பெருக்க தெரியலனா பிரச்சனையே இல்லை, ஜஸ்ட் கூட்டிங்க. 1200 1200 கூட்டினா 2400ன்னு வரும். ஸோ விமலா கிட்ட வந்து 2400 ரூபாய் கேக் இருக்குது. அதை இப்போ அங்கே பாருங்க, 12 12 24, 24 ஒரு 12 36, 3600 ரூபாய் வந்து நான் ஜஸ்ட் கூட்டிக்கிறேன். 1500 1500 1500 3 முறை கூட்டிக்கிட்டேன், அவ்வளோதான். சரியா? ரைட்டு, 3600 ரூபாய். சரியா? ஸோ இது விமலா கிட்ட 2400, யானி கிட்ட 3600, அவ்வளோதான். இப்போ போய் பார்க்கலாமா? ஆப்ஷன் ஏ பாருங்க, விமலா கிட்ட 2400, யானி கிட்ட 3600 பர்ஃபெக்டாக வருது. அப்போ அதான் ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, யாழினி கிட்ட 2400, விமலா கிட்ட 3600, அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க, அது தப்பு. இது கூட இங்கே பாருங்க, அநியாயத்துக்கு இந்த இடத்துல கன்ஃபியூஷன் ஆகிறதுக்கு தான். ஏன்னா குமார் வந்து 2400 ரூபாய்க்கு வச்சிருக்காரு, யாழினி வந்து 3600 ரூபான்னு. குமார் சப்ஜெக்ட்லேயே இல்லை, கேகே அவர் வாங்கின அந்த ஆள் தான், ஆனால் ட்விஸ்ட் பண்ணி ஆப்ஷன் கேட்டிருக்காங்க. கேர்ஃபுல்லாக போடுங்க. கீழே கூட பாருங்க, குமாரும் யாழினியும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்சர் 1, ஆனால் கேட்ட நம்பருக்கெல்லாம் வேற. இப்போ அதுக்காக தான் படிச்சு படிச்சு சொல்கிறேன், கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிட்டு ஸ்டெப்ஸ் தெரிஞ்சால் அட்டகாசமாக போடலாம். சரியா? ஒன்றும் இதெல்லாம் ஃபார்முலா ஆகுது, ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? ரைட்டு. அடுத்த கேள்வி இங்கே பாருங்க, ஒரு கொஷின் ஓமா இருக்கு, போடுங்க. 22/2/2025 TNPSCல கேட்டிருக்காங்க. செல்வமிடம் ரூபாய் 900 உள்ளது. அதை மணிமொழி மற்றும் பாரதிக்கு இடையே 3:2 என்ற விகிதத்தில் பகிர்ந்தளிக்கிறார் எனில் பாரதிக்கு கிடைக்கும் தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. போடலாமா? போடுங்க. பாரதி மட்டும் கண்டுபிடிச்சா போதும். சரிங்களா? இருந்தாலும் நீங்க ரெண்டுமே நோட் பண்ணி வச்சுங்க உங்க நோட்ல. ஆப்ஷன் ஏ 540, பி வந்து 360, சி வந்து 340, டி வந்து 560. ஓகே, அடுத்த கேள்வி. அடுத்தது 51வது கேள்வி. இது வந்து இந்த மாடல் புக்லேயே இருக்குங்க, 6th புக்கில் இருக்கு. ஒரு வினாடி வினா போட்டியில் கியூஸ் ப்ரோக்ராம் நடக்குது. அதில் ரமேஷ் மற்றும் சுரேஷ் வழங்கிய சரியான விடைகளின் எண்ணிக்கையின் விகிதம் 8:9. அப்போட்டியில் அவர்கள் மொத்தம் 85 புள்ளிகள் பெற்றனர். எனில் சுரேஷ் பெற்ற புள்ளிகள் எத்தனை இப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு கியூஸ் ப்ரோக்ராம் நடக்குது, அதில் ரமேஷும் சுரேஷும் போட்டி போடுறாங்க. ரமேஷ் வந்து 8 பாயிண்ட் வாங்குறாரு, சுரேஷ் வந்து 9 பாயிண்ட் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? அந்த ரேஷியோவில் இருக்குன்றாங்க, நான் அப்படி சொல்கிறேன். மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 85 பாயிண்ட். அப்போ சுரேஷ் வந்து எவ்வளோ வந்திருக்கும்? இப்போ இப்படி சொல்லணும்னா உங்களுக்கு இது கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் ஆகணும்னா இப்படி வச்சுக்கலாம். 85 ரூபாய்க்கு நான் ஒரு கேக் வாங்குறேன். அதை கேக் வாங்கி ரமேஷுக்கு 8 பீஸ் வெட்டி தரேன், சுரேஷுக்கு 9 பீஸ் வெட்டி தரேன். அப்படின்னா இப்போ சுரேஷ் கிட்ட எத்தனை இங்கே எழுதி இல்லாமல் அதான் பெஸ்ட்டு. இது ரமேஷ், இது சுரேஷ். ஸோ சுரேஷ் கிட்ட இருக்குல்ல 9 பீஸ், அது எவ்வளோ? இது அங்கே கேள்வி. இப்போ புரியுதா? ரொம்ப ஈஸி. ஸோ இப்போ 85 ரூபாய் கேக் வாங்குறாங்க, அதே ரமேஷுக்கு 8 பீஸு, சுரேஷுக்கு 9 பீஸு. அப்படின்னா இப்போ சுரேஷ் கிட்ட 9 பீஸ் இருக்கு, ஒரு பீஸோட ரேட் தெரிஞ்சுக்கிட்டாதான் எனக்கு ஈஸியாக இருக்கும், பெருக்கலாம், ஈஸியாக போடலாம். அப்போ நான் ஒரு பீஸை தெரிஞ்சுக்கணும்னா மொத்த அமௌண்ட்ல மொத்த பீஸை வகுக்கணும். மொத்த பீஸ் எவ்வளோ? சுரேஷ் கிட்ட 8, இல்லை சுரேஷ் கிட்ட 9, ரமேஷ் கிட்ட 8. அப்போ 8 8 16, 17 பீஸு. ஸோ 17ஆல் வகுத்துருங்க. ஐயோ எனக்கு 17 வாய்ப்பாடு தெரியாதே, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஆப்ஷனை பாருங்களேன், எல்லாமே 3 நம்பராக இருக்குது. 3 நம்பராக இருக்குன்னா இப்போ இந்த 17 அடிபடுன்னு அர்த்தம். எப்பவுமே இந்த இடத்துல இங்கே 5ன்னு லாஸ்ட் டிஜிட் இருந்தால் அது 5ஆம் வாய்ப்பாடு தான். சில நேரத்தில் 13ஆம் வாய்ப்பாடில் வரும், 13வது கீழே 13 நம்பர் வரும். சரியா? எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, இந்த கடைசி டிஜிட் வந்து 5ன்னு இருந்தா இது 5ஆம் வாய்ப்பாடு. நீங்க ஒன்றா போட்டு பாருங்க, ஓகேவா? ஸோ அதை நல்லாவே ஞாபகம் வச்சுங்க. கடைசி டிஜிட் 5ஆ இருந்து கீழே 13 அப்படின்றாலும் அது 5ஆம் வாய்ப்பாடு வரும். நான் கடைசி டிஜிட் தான் சொல்றேன், 85 சொல்லலை, குழப்பிக்காதீங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 16 ரொம்ப பெரிய நம்பர், 27, 23 இந்த மாதிரி நம்பர்லாம் இங்கே வருது. ஆனால் கடைசி டிஜிட் 5 இருந்தால் மோஸ்ட்லி அது 5ஆம் வாய்ப்பாடில் தான் வகுப்படும். அப்படி ஞாபகம் வச்சுங்க, சரியா? ஸோ அப்போது உண்மையாகவே 5ஆம் வாய்ப்பாடில் தான் வகுப்படும், சரிங்களா? 5 17 85. அப்போ ஒரு பீஸ் 5 ரூபாய். அப்போ சுரேஷ் கிட்ட 9 பீஸ் இருக்கு, ரமேஷ் கிட்ட 8 பீஸ் இருக்கு. 8 5 40, 9 5 45. ஸோ இப்போ 9 5 45, 45 45 தான் ஆன்சர். ஏன்னா இவங்க கேட்கறது சுரேஷ் கிட்ட. ஆப்ஷன் சி தான் சரியானது. ஓகேவா? நான் ரெண்டுமே கண்டுபிடிச்சிட்டேன், குழப்பிக்காதீங்க. நான் கூடவே எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டு வரேன், சரிங்களா? ரைட்டு, அடுத்த கேள்வி. அடுத்தது அவ்வளோதானா? அவ்வளோதாங்க. அடடா, சரி, ஓகே. இப்போ இதோட அட்வான்ஸ் கொஸ்டின் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். 2 கொஸ்டின் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன். ஸோ பார்க்கலாம். Bye brother and sister.